Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. YRSK Mandalam bhajans பாடல்கள் 48. ஆனந்தத்து அழுந்திடுவோம். ஆரணி கவிஞர் கஜராஜன் ஐயா அவர்கள் இயற்றிய பாடல். மிக அழகான பாடல்கள். பல நூற்றுக்கணக்கான பாடல்களை யோகி மீது ஐயா அவர்கள் இயற்றியிருக்கிறார்கள். அதில் இந்த பாடல் ஒரு தனி அழகுடைய நம்மோடு உரையாடுகின்ற ஒரு பாடலாக இருக்கும். எண்ணம் அனைத்தும் அவனிடம் வைத்தபின் ஏக்கமும் உண்டாமோ, திரு அண்ணாமலையில் யோகியை கண்டபின் குறையொன்று உண்டாமோ, மனதில் குறையொன்று உண்டாமோ. யோகிராம் சுத்வார் பக்தர்கள் என்று சொல்கிறோம். ஆனால் நாம் பல நேரங்களில் வாழ்க்கை நம்மோடு கொஞ்சம் விளையாடும் போது ரொம்ப சோர்ந்து விடுகிறோம். அதுதான் சொல்றார், எண்ணம் அனைத்தும் அவனிடம் வைத்த பின்பு ஏக்கமும் உண்டாமோ. ஒரு யோகி பக்தன் எப்படி ஏக்கம் இருக்க முடியும்? அண்ணாமலையில் யோகியை கண்டபின் குறையொன்று உண்டாமோ, மனதில் குறையொன்று உண்டாமோ. ஞான கண்ணொளி நெஞ்சம் புகுந்தபின் மனையுருள் உண்டாமோ. யோகி ஒரு பார்வை பார்த்தாலே முடிஞ்சு. அந்த ஞான ஒளி உள்ள போன பிறகு என்ன இருள் இருக்க முடியும்? அவன் முன் நின்ற பின் ஆசிகள் பெற்ற பின் சிதறுதல் உண்டாமோ, எண்ணம் சிதறுதல் உண்டாமோ. யோகி கிடைத்த பிறகு ஏன் உங்க மனம் கவலை வரணும், ஏன் மனம் சிதறணும்? யோகி என்பதே பலம் அல்லவா? மாமலர் சேவடி தஞ்சம் என்று அடைந்தபின் சஞ்சலம் உண்டாகும். அவனுடைய சேவடிகளே தஞ்சம் நம்ம அடைஞ்சதுக்கப்புறம் ஒரு சரணாகதி பண்ணி பிறகு எப்படி சஞ்சலம் இருக்கும்? அப்போ உங்க சரணாகதி இன்னும் பூரணமாகலன்னு தெரியும். பரிபூரண சரணாகதி இருக்கிற மனது எதற்கும் சஞ்சலம் அடையாது. அவன் நாம ஜபத்தில் நெஞ்சம் நிலைத்தபின் சலனங்கள் உண்டாகும். யோகியினுடைய நாமத்தை சொல்லி அதில் நின்று விட்டால் அவர் நெஞ்சில் சலனங்கள் இருப்பதில்லை. உள்ளத்திலே பெரும் மாற்றம் நிகழ்ந்தபின் ஆசைகள் உண்டாகும். உள்ளத்தையே பகவான் தன்மையப்படுத்தின பிறகு அங்கே அவர் நமக்குன்னு எனக்கு தனி ஆசை இருக்கும். பகவான் மட்டும்தான் அங்கே இருப்பார். வேற என்ன ஆசை பிறக்க போகுது? கருணை வெள்ளத்தில் ஊறி திளைத்தபின் கவலைகள் உண்டாகும். யோகி என்கின்ற அந்த கருணை வெள்ளத்தில் நீந்தியதுக்கப்புறம் இங்கே எங்கேருந்து கவலை வருது? அப்போ நான் என்கின்ற அந்த ஆணவ இது சொல்லுவாங்க, அந்த ஈகோ சென்ஸ், தான் என்கிற தன்மை இருக்கிறவர் தான் இந்த கவலைகள் சஞ்சலங்கள் எல்லாம். எல்லாமே யோகி அப்படிங்கிற பரிபூர்ண சரணாகதி வந்து விட்டால், பகவானுடைய நாம நமக்கு துணை என்பதில் ஒரு ஆழ்ந்த பிடிப்பு நமக்கு வந்து விட்டால் அப்புறம் நமக்கு கவலைகள் இல்லை, துன்பம் இல்லை, இன்பம் ஒன்றே இருக்கிறது என்பதை மிக அழகாக ஆனந்தத்து அழுந்திடுவோம், ஆனந்தத்திலேயே நாம் திளைத்திருப்போம், மூழ்கி கிடப்போம் என்கின்ற பாடலை கவிஞர் கவிராஜன் ஐயா அவர்கள் பக்தர்களாகிய நமக்காக தந்திருக்கின்றார்கள். அந்த பாடலை வழங்குவதற்காக இப்போது வருகின்றார் திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள். Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
சத்குருநாத மகாராஜ் கி
ஜெய். ஓம்.
எண்ணமனைத்தும் அவனிடம் வைத்த பின் ஏக்கமும் உண்டாமோ? திரு அண்ணாமலையில் யோகியை கண்ட பின் குறையொன்றுண்டாமோ? மனதில் குறையொன்றுண்டாமோ? ஞான கண்ணொளி நெஞ்சம் புகுந்த பின் மன இருள் உண்டாமோ? அவன் முன் நின்றருள் ஆசிகள் பெற்ற பின் சிதறுதல் உண்டாமோ? எண்ணம் சிதறுதல் உண்டாமோ? Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. மாமலர் சேவடி தஞ்சமென்றடைந்த பின் சஞ்சலம் உண்டாமோ? அவன் நாம ஜபத்தில் நெஞ்சம் நிலைத்த பின் சலனங்கள் உண்டாமோ? மனதில் சலனங்கள் உண்டாமோ? உள்ளத்திலே பெரும் மாற்றம் நிகழ்ந்த பின் ஆசைகள் உண்டாமோ? கருணை வெள்ளத்தில் ஊறி திளைத்த பின்னே கவலைகள் உண்டாமோ? மன கவலைகள் உண்டாமோ? Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar அரவணை பிருப்பின் அச்சமும் உண்டாமோ? நம்முள் ஜோதியாய் அவனை கொண்ட பின்னே சோர்வதும் உண்டாமோ? மனம் சோர்வதும் உண்டாமோ? ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே என்று ஆனந்த தழுந்திடுவோம். தானந்தமில்லா தனையடைந்தோம் என்று ஆனந்த தழுந்திடுவோம். நாம் ஆனந்த தழுந்திடுவோம்.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.